Hi, I am Doctor R Jayanthi. I am a dental surgeon. இப்போ நான் உங்ககிட்ட பேச போற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராக்ஷன் பத்தி நான் பேச போறேன். இப்போ நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்கறது, எக்ஸ்ட்ரா பல்லு எடுக்கிறதுனா என்னோட எனக்கு ஃபிக்ஸ் வருமா, எனக்கு ரத்தம் நிக்காம வருமா, அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் என்கிட்ட கேட்கறாங்க. இப்போ உங்களுக்கு நாங்க பல்லு எடுக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நாங்க உங்ககிட்ட கேட்போம். மெயினா வந்து உங்களுக்கு பிபி இருக்கா, சுகர் இருக்கா, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா, முன்னாடியே உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வலிப்பு வந்திருக்கா, ஃபிக்ஸ் வந்திருக்கா, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்போம். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா எந்த பல்லு எடுக்கிறதுல எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது. இப்போ எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, பட் எனக்கு நார்மலா இருக்கு, நான் இந்தந்த டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் என்கிட்ட எங்க கிட்ட கொண்டு வந்து காமிச்சீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நார்மல் லெவல்ல இருக்கு, நம்ம இது பல்லு எடுக்கலாம், எந்த தொந்தரவும் வராதுன்னு சொல்லி சொல்லிடுவோம். அதே மாதிரி தான் ஹார்ட் ப்ராப்ளம்னு வர்ற பேஷண்ட்ஸ்க்கும் இப்போ நம்ம ஒரு ஒரு சில டேப்லெட்ஸ்லாம் நாங்க அவாய்ட் பண்ண சொல்லுவோம் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ்க்கு. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் எல்லாம் உங்க ஹார்ட் சர்ஜன் கிட்ட நீங்க ஒரு ஒரு ஒப்பீனியன் மாதிரி வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் நாங்க தாராளமா எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணுவோம். இப்போ ஃபிக்ஸ் வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் சான்ஸ் கிடையாது. அந்த ஒரு பர்சன்டேஜும் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா முன்னாடியே எனக்கு ஃபிக்ஸ் வந்திருக்கு, நான் அதுக்கு ஏத்த மாதிரி டேப்லெட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க உங்களுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் காமிச்சீங்கன்னா அந்த ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி நாங்க உங்களை ஹேண்டில் பண்ணுவோம். ஸோ இதை பல்லு எடுக்கிறதுனால உங்களுக்கு எந்த தொந்தரவுமே வராது, தைரியமா நீங்க போய் பல் எடுத்துக்கலாம்.